வணக்கம். முனைவர் கி. ராம்கணேஷ். இன்றைக்கி நாம் இடைக்கால இலக்கியங்களில் அறிவியல் சிந்தனைகள் என்ற பகுதியிலிருந்து உரை நூல்களில் அறிவியல் என்ற தலைப்பில் அமைந்த ஒரு கட்டுரையை சுருக்கமாக இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். உரை நூல்கள் அப்படின்னா முதல்ல என்னன்னு நாம் தெரிஞ்சுக்கலாம். இப்போ இலக்கியமாகட்டும் சரி, இலக்கணமாகட்டும் சரி, இந்த இலக்கணங்களுக்கான நூற்பாவுக்கான விளக்கமோ இலக்கியங்களில் வரக்கூடிய பாடல்களுக்கான விளக்கமோ நமக்கு தெரியாது. அப்போ அந்த விளக்கத்தை நமக்கு கொடுக்கக்கூடியவங்க யார் அப்படின்னா உரையாசிரியர்கள். அந்த உரையாசிரியர்கள் அந்த எழுதக்கூடிய அந்த நூல்களுக்கு பேர் தான் உரை நூல்கள்னு பேர். இப்போ உதாரணமாக இப்போ திருக்குறள் அப்படின்னு இருக்கிறப்போ அந்த திருக்குறளுக்கான அந்த விளக்கம் நமக்கு தெரியாது. அப்போ பரிமேலழகர் இந்த மாதிரியான உரையாசிரியர்களுடைய உரையை படிக்கிறப்போ நமக்கு நல்லாவே விளங்கும். அந்த வகையில் அந்த எழுதக்கூடிய அந்த இலக்கியமாகட்டும் சரி அல்லது இலக்கணமாகட்டும் சரி, அதற்கான விளக்கத்தை நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அந்த உரையாசிரியர்களுடைய உரை நூல்கள் நமக்கு முக்கியமாக தேவையாக இருக்குது. அப்போ அந்த உரை நூல்கள் நமக்கு அந்த இலக்கிய ஆசிரியர்களோ இலக்கண ஆசிரியர்களோ எழுதிய அந்த பாடல் அல்லது நூற்பாவிற்கான விளக்கத்தை நமக்கு தெளிவாக கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் அந்த விளக்கத்துக்கு மேலும் விளக்கம் தரக்கூடிய வகையில் இந்த உரையாசிரியர்கள் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா மேலும் பல உதாரணங்களை வேறு சில நூல்களிலிருந்தும் காட்டுவாங்க. இது படிக்கக்கூடியவங்களுக்கு அவங்களுடைய ஆழ் மனசில் மேலும் நல்ல கருத்துக்களை பதிய வைக்கிறதுக்கு உதவியாக இருக்கும். இந்த உரையாசிரியர்களை பற்றி நம்ம இரண்டு நூல்கள் இருக்குது. உரையாசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் இருக்குது. அதை வந்து மூவை அரவிந்தன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேராசிரியர் எழுதியிருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் உரை மரபுகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் உண்டு. அந்த நூலை பேராசிரியர் ரா மோகன், நெல்லை நா சொக்கலிங்கம் இந்த மாதிரி ரெண்டு பேர் எழுதியிருக்கிறாங்க. அப்போ இதன் மூலமாக நமக்கு யாரெல்லாம் உரையாசிரியர்கள் அப்படின்னு நமக்கு தெரிய வருது. அதில் பார்த்தீங்கன்னா இலக்கண உரையாசிரியர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இளம்பூரணர், சேனாவரையர், பேராசிரியர், தெய்வச்சிலையார், கல்லாடர் இவங்களை பற்றியெல்லாம் குறிப்பிடுறாங்க. அது மட்டும் இல்லாமல் திருக்குறளுக்கு பார்த்தீங்கன்னா பரிதியார், காளிங்கர், மணக்குடவர், பரிப்பெருமாள் இவங்களுடைய உரைகள். அது மட்டும் இல்லாமல் காப்பியங்கள்னு பார்த்துட்டிங்க அப்படின்னா சிலப்பதிகாரத்துக்கு அரும்பத உரையாசிரியருடைய உரை, அடியாருக்கு நல்லாருக்கு உரை. அதே மாதிரி சமய நூல்களில் பார்த்தீங்கன்னா அந்த 12 திருமுறைகளுக்கான உரைகள், சைவ சித்தாந்த உரைகள், சைவ சாத்திர உரைகள்லாம் இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா சிவஞான முனிவருடைய உரை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நன்னூல் அப்படிங்கிற இலக்கண நூலுக்கு மயிலிநாதருடைய உரை, சங்கர நமச்சிவாயர் உரை, ஆண்டிப்புலவருடைய உரை, கூழங்கை தம்பிரான் உரை, விசாக பெருமாள் ஐயர் உரை, இந்த மாதிரி நிறைய இருக்குது. அதே மாதிரி இலக்கியங்களுக்கும் இலக்கணங்களுக்கும் இந்த மாதிரி நிறைய உரைகள் இருக்குது. அந்த உரைகள் மூலமாக நாம் அந்த இலக்கணமோ அல்லது இலக்கியமோ அதனுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத நம்ம தெளிவாக புரிஞ்சுக்கிறதுக்கு அது மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். அந்த வகையில் இப்போ நம்ம முதலாவதாக நம்ம தொல்காப்பியத்தை எடுத்துக்கலாம். அந்த தொல்காப்பியம் அப்படிங்கிற நூல் நமக்கு தெரியும். தொல்காப்பியர் அப்படிங்கிற ஒரு இலக்கண நூலாசிரியரால் எழுதப்பட்ட ஒரு நூல். அது எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் அப்படிங்கிற அந்த மூன்று பகுதிகளை கொண்டது அப்படிங்கிறத நமக்கு தெரியும். அந்த மூன்று பகுதிகளில் நம்ம பொருளதிகாரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மரபியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அதிகாரம் இருக்குது. அந்த மரபியல் அதிகாரம் எதை பற்றி நமக்கு சொல்லுகிறது அப்படின்னு சொல்லி பார்த்தா, அதாவது தமிழ் மரபுகள் என்னென்ன இருக்குது, எப்படியெல்லாம் யார் எப்படி கூப்பிடணும், யார் யாருக்கு என்னென்ன பேரெல்லாம் இருக்குது, அந்த தமிழ் மரபோடு தொடர்புடையதாக அந்த இருக்கும். அதில் வந்து ஒரு நூற்பா தொல்காப்பியர் சொல்லியிருப்பார். அதாவது ஆறறிவு உயிர் வரைக்கும், ஓரறிவு உயிரிலிருந்து ஆறறிவு உயிர் வரைக்கும் இருக்கக்கூடிய உயிரினங்கள் எவை, அதனுடைய குணாதிசயம் என்ன அப்படின்லாம் சொல்லியிருப்பார். இப்போ ஓரறிவு அப்படின்னா அதுக்கு தொடுதல் உணர்வு இருக்கும், ஈரறிவு உயிர்னா அதுக்கு சுவை உணர்வு இருக்கும், இந்த மாதிரிலாம் சொல்லிட்டு போயிருப்பார். அப்போ அதற்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழனுடைய உரையை நம்ம இங்கே கொஞ்சம் பார்க்கலாம். அந்த தமிழனுடைய அந்த உரையில் நமக்கு சில விளக்கங்கள் நமக்கு கிடைக்கிது. அவர் எப்படியெல்லாம் கொடுத்துருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம இங்கே நம்ம பார்க்கலாம். அதில் முதலாவதாக வரக்கூடியது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா, இந்த ஓரிரு உயிர் அப்படின்னு சொல்லக்கூடியது. எது எதெல்லாம் ஓரிரு உயிர் அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் நமக்கு குறிப்பிடுறார். அது என்ன நம்மெல்லாம் ஓரிரு உயிர் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த புல் மரம் சொல்லுவோம் இல்லையா, இந்த புல் மரம் இதெல்லாம் வந்து ஓரறிவு உயிர் அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாங்க. அப்போது அந்த ஓரறிவு உயிர் அப்படிங்கிறப்போ புல்லும் மரமும் அப்படிங்கிறப்போ அதுக்கு நமக்கு தெளிவான விளக்கம் நமக்கு எங்கேருந்து கிடைக்கிது அப்படின்னு சொல்லி பார்த்தா, உரையாசிரியருடைய அந்த உரை மூலமாக நமக்கு ஒரு விரிவான ஒரு உரையே அந்த இடத்துல நமக்கு கிடைக்கிது. அப்போ தொல்காப்பியர் வந்து அதை சொல்லிட்டு போயிருக்கிறார். அந்த ஓரிரு உயிரில் அந்த புல்லுக்கான சிறப்பு வந்து எப்படி இருக்கிறது, புல் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றிலாம் அவர் சொல்லுவார். அப்படி சொல்லும்போது அவர் எப்படி குறிப்பிடுறாருன்னு பார்த்தீங்கன்னா, புல்லும் மரணும் ஓர் அறிவனவே பிறவும் உளவே அக்கிளை பிறப்பே அப்படின்னு தொல்காப்பியர் சொல்கிறார். அதாவது புல் அதுக்கு வந்து உரையாசிரியராகிய தமிழர் உரை கொடுக்குறாரு. புல் அப்படின்னா மூங்கில் போல உள்ள வந்து துளை இருக்கும், ஆம்பல் கொடியும் அந்த மாதிரி தான் உள்ளே வந்து துளை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். அப்போது ஓரறிவுடையன அப்படின்னு புல்னு குறிப்பிட்டா அந்த புல் அப்படிங்கிறது எப்படி இருக்கும்னா வெளியில் கெட்டியாகவும் உள்ளே வந்து துளை இருக்கிற மாதிரி இருக்கும். அப்படி இருக்கிறது தான் புல் அப்படின்னு சொல்லுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு புல்லாங்குழலை உதாரணமாக சொல்கிறார். அதுக்கப்புறமா மரம் அப்படின்னு சொல்லும்போது மரம் அப்படிங்கிறது வெளியிலையும் கெட்டியாக இருக்கும், உள்ளேயும் கெட்டியாக இருக்கும். அதாவது உள்ளும் புறம் வைரம் அப்படின்னா வலிமையுடையதாக இருக்கும். இதற்கு வந்து உதாரணமாக வேம்பு, தேக்கு இதையெல்லாம் சொல்லிட்டு சொல்கிறாரு தமிழனர். அப்போது புல்லும் மரமும் ஓரறிவனவே அப்படின்னு சொல்லி தொல்காப்பியர் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ நாம் புல்லும் மரமும் அப்படிங்கிற மாதிரி முடிச்சுக்கிறோம். அப்போ அந்த உரையாசிரியர் குறிப்பிடும்போது அப்போது அந்த புல் அப்படிங்கிறது வெளியில் வலிமையாகவும் உள்ளுக்குள்ள துளையுடையதாகவும் இருக்கும். மரம் அப்படிங்கும்போது வெளியும் வலிமையுடையதாக இருக்கும், உள்ளேயும் வலிமையுடையதாக இருக்கும் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக மூன்றறிவு உயிர்களை பற்றி சொல்லும்போது சிதலும் எறும்பும் மூவறிவனவே பிறவும் உளவே அக்களை பிறப்பே அப்படின்னு சொல்லிட்டு தொல்காப்பியர் குறிப்பிடுறார். அப்போ அதற்கு தமிழனல் உரை கொடுக்குறப்போ பேராசிரியர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இலக்கண உரையாசிரியருடைய உரையும் மேற்கோளாக காட்டுறார். அதாவது எப்படி சொல்கிறாருன்னா, மூன்றறிவு அப்படிங்கிற அந்த உயிரினத்துக்கு தொடுதல் உணர்வு, சுவை உணர்வு, அதோட அந்த நுகர்தல், அந்த மோந்து பார்க்குறோம் இல்லையா, அந்த உணர்வு இருக்கும். இதில் சிதல் அப்படிங்கிறது கரையான், எறும்பு அப்படின்னு சொல்லிட்டு அவற்றோட இனமான செல், ஈசல், இந்த தம்பளைப்பூச்சி, அந்த பட்டுப்பூச்சி இதையெல்லாம் உதாரணம் காட்டுறாரு.
இதை வந்து நம்ம அடித்தா தான் அதுக்கு தெரியும் என்னென்னு. நம்ம அடித்தாவோ அதை தொட்டால் மட்டும்தான் அது உணரும். மற்றபடி அதுக்கு அந்த நம்ம ஓசை இட்டப்போ அது வந்து ஓடலை, அப்போ அதனால அதுக்கு பேர் செவி இல்லை அப்படின்னு சொல்லி பேராசிரியர் சொல்கிறார். அப்போ அந்த அந்த உரையாசிரியர்களாக இருக்கிறவங்களுக்கு கூட அந்த நுணுக்கமான அறிவு இருந்திருக்கிறது. இப்போது தொல்காப்பியர் சொல்லிட்டு போயிட்டார் அப்படிங்கிறதுக்காக முழுசாக அதை வந்து அவங்க எப்படி ஏற்றுக்கிறாங்க அப்படின்னா, அவங்க சில ஆராய்ச்சிகள் பண்ணி அந்த அறிவியல் ஆய்வுக்கு உட்படுத்தி அதன் மூலமாக சில விஷயங்களை அந்த இடத்துல தெரிஞ்சுக்கிறாங்க. அப்போ இந்த ரெண்டு செய்திகளை நாம் இதன் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக நம்பியக பொருள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இலக்கண நூல் உண்டு. இந்த இலக்கண நூல் பார்த்திங்கன்னா அக இலக்கண நூல். இந்த களவு வாழ்க்கை, கற்பு வாழ்க்கைன்னு சொல்கிறது இல்லையா, அதை பற்றி வெளிப்படுத்தக்கூடிய நூல் தான் இந்த நம்பியக பொருள் அப்படின்னு சொல்லக்கூடிய நூல். இதில் வந்து ஒரு ஒரு நிலை சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படின்னா, ஒரு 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 பெண்ணும் ஆணும் எப்போ ஒன்றா இருக்கணும், ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் முடிஞ்சு அந்த குழந்தை பேருக்காக எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு நூற்பா கொடுத்துருக்கிறாரு நம்பியக பொருளுடைய உரையாசிரியர், மன்னிக்கணும், நம்பியக பொருளுடைய ஆசிரியர் நாற்கவிராச நம்பி. அதற்கு காரா கோவிந்தராச முதலியார் உரை எழுதியிருக்கிறார். இப்போது அந்த நம்பியக பொருளில் நாற்கவிராச நம்பி அவர் அந்த இலக்கண நூலார் என்ன நூற்பா கொடுத்துருக்கார் அப்படின்னா, பூத்த காலை புன இலை மனைவியை நீராடிய பின் ஈராறு நாளும் கருவயிற்று உறும் காலமாதலில் பிரியப்பெறான் பரத்தீர் பிரிவோன். அப்போது அந்த அந்த மனைவியானவள் பூத்திருக்கும் போது அந்த பெண்ணுக்கு மாத விளக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய நேரத்தில் ஒரு ஒரு 3 நாள் கழித்து ஒரு அடுத்து ஒரு 26 நாள், ஒரு 12 நாள் வந்து அந்த நாளில் தான் கரு தங்கும். அந்த நேரத்தில் அந்த பரத்தை அந்த வேறு பெண்களை தேடி போகிறவங்க கூட அந்த தலைவன் வந்து வந்து சேருவான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறார். அப்போ அதே மாதிரி தொல்காப்பியத்திலையும் இருக்குது. பூப்பின் புறப்பாடு ஈராறு நாளும் நீ தகன்று உரையார் என்மனார் புலவர் பரத்தீர் பிறந்த காளையான. அப்போ இதையும் கூட அவர் என்ன பண்ணுறார் அப்படின்னா அந்த அந்த உரையாசிரியர் மேற்கோள் காட்டுறார். அதே மாதிரி ஆசாரக்கோவை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நீதி நூல் உண்டு. அதுலேயும் சொல்கிறாரு, பெருவாயின் முள்ளியார் அப்படிங்கிறவர் தான் ஆசாரக்கோவை எழுதினவர். அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, தீண்டானால் முன்னாலும் நோக்கார் நீராடிய பின் ஈராறு நாளும் மிகவர்க்கு என்பவே பேரறிவாளர் துணிவு. அதாவது ஒரு பெண்மானவள் அந்த அந்த வீட்டுக்கு தூரம்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரியான சூழலில் அந்த முதல் 3 நாட்கள் இல்லாமல் அடுத்து வரக்கூடிய 12 நாட்கள் கணவனோடு சேர்ந்து இல்லறத்தில் வாழும்போது அந்த கருவானது உயிர்க்கும் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை வந்து சொல்கிறாங்க. அப்போ இதே இதுக்கு தொல்காப்பியர் வந்து தொல்காப்பியத்தில் இளம்பூரணர் உரை கொடுக்குறப்போ ஏன் அந்த 3 நாள் வந்து அந்த அந்த பெண்ணுடைய அந்த முதல் அந்த அந்த பூப்பு என்று சொல்லக்கூடிய அந்த மாத விளக்கு நேரத்தில் இணையக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு ஒரு காரணம் சொல்கிறாங்க. இளம்பூரணர் சொல்கிறாரு, அது வந்து அவர் வந்து உடற்கூற்று மருத்துவ அடிப்படையில் சொல்கிறாரு. அதே மாதிரி நச்சினார்க்கினியர் அப்படிங்கிற உரையாசிரியர் சொல்கிறார். அது என்ன சொல்கிறார் அப்படின்னா, அந்த முதல் 3 நாள் கூடும்போது அது வந்து குற்றம். அந்த பூப்பு புறப்பட்ட அன்னைக்கு அந்த உருவாகக்கூடிய கரு வயிற்றிலேயே அழிஞ்சு போயிடும். 2ஆம் நாள் நின்ற கரு வயிற்றிலேயே செத்து போயிடும். 3ஆம் நாள் நின்ற கரு வந்து கொஞ்ச காலம்தான். அப்படி ஒரு வேளை பிறந்தாலும் அது வந்து சிறப்பாக இருக்காது. அதனால தான் அந்த முதல் 3 நாள் வந்து ஆகாது அப்படிங்கிறதுக்கு அறிவியல் பூர்வமாக அவர்கள் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியுது. அதற்கு அடுத்தபடியாக நம்ம குறுந்தொகை.
குறுந்தொகை தெரியும், 8 தொகை நூல்களில் ஒரு நூல். இந்த நூலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 12 மாத கர்ப்பம் அப்படின்னு சொல்லப்பட்ட ஒன்று இருக்குது. குறுந்தொகையில் 287வது பாடலில் அது வந்து குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அது எப்படி 12 மாத கர்ப்பம் அப்படின்னு சொல்லும்போது, பொதுவாக நம்ம வந்து ஒரு மனிதனுக்கு வந்து 10 மாத கர்ப்பம் தான் சொல்லுவோம். ஒரு பெண் வந்து ஒரு 10 மாதம் கருவுற்று தான் அந்த குழந்தையை பெற்றெடுப்பாங்க. ஆனால் இங்கே 12 மாத கர்ப்பம்னு சொல்லியிருக்கிறாங்க. அது பாடல் சொல்கிறேன் பாருங்கள். அது குறுந்தொகையில் 287வது பாடல். அம்மா வாழி தோழி காதலர் இன்னே கண்டும் துறக்குவர் கொல்லோ, முன்னாள் திங்கள் நிறைவுறு தசி ஒதுங்கல் செல்லா பசும்புலி வேட்கை கடுஞ்சூல் மகளிர் போல நீர்கொண்டு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு உண்டு. அப்போ இந்த பாட்டுக்கு அவங்க விளக்கம் சொல்கிறப்போ அந்த 12 மாத கரு அப்படிங்கிற ஒரு நிகழ்ச்சியை சொல்கிறாங்க. அதை எப்படி 12 மாதம் அப்படிங்கிறப்போ அதுக்கு உரையாசிரியர் ஆகிய உ.வே. சாமிநாத ஐயர் என்ன விளக்கம் கொடுக்குறாரு அப்படின்னா, தலை சிறந்த கரு, தலை சிறந்த கரு அப்படிங்கிறது 12 மாதம் வரைக்கும் இருக்கும். அதாவது 10ஆம் மாதத்துல தான் குழந்தை பிறக்குங்கிறது உலக நியதி. ஆனால் 12 மாதம் இருக்குது அப்படிங்கிறத கச்சிப்பேட்டு நன்னாகையார் அப்படிங்கிற புலவர் பாடியிருக்கிறார். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த பெண்கள் வந்து 12 மாதம் இருக்கக்கூடிய அந்த கருவுக்கு பேர் நிறைந்த கருப்பம். அதே மாதிரி கடுஞ்சூல் மகளிர் அப்படிங்கிறதுக்கு முதன் முதல்ல கருவுண்டான பெண் அப்படின்னு அர்த்தம். அவங்க வந்து இந்த பச்சை புளியங்காயை வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி உரையை கொடுத்துருக்கிறார். அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா அதற்கு மேற்கோள் காட்டும்போது உரையாசிரியர் ஆகிய உ.வே. சாமிநாதையர் என்ன சொல்கிறாருன்னா, அந்த உரை நூலில் பெரியாழ்வாருடைய திருமொழியை உதாரணம் காட்டுறார். 12 திங்கள் வயிற்றில் கொண்ட அப்பாங்கினால் என் நிலம் கொங்கை அமுதமூட்டி எடுத்து யான் பொன்னடி நோவ புலரியை காணில் கண்டின் பின் என் நிலம் சிங்கத்தை போக்கினேன் எல்லே பாவமே அப்படின்னு பெரியாழ்வாருடைய திருமொழி ஒன்றையும் இந்த 12 மாத கருவுக்கு உதாரணமாக உ.வே. சாமிநாதையர் குறிப்பிட்டுட்டு போகிறார். அதே மாதிரி அந்த கருவுற்ற பெண்கள் வந்து அந்த புளித்த சுவையுடைய பொருளை வந்து சாப்பிடுவாங்க அப்படிங்கிறதுக்கு ஐங்குறு நூற்றுலையும் ஒரு உதாரணத்துக்கு ஒரு பாடலை கொடுக்குறாரு உ.வே. சாமிநாதையர். நீருரை கோழி நீலச்சேவல் கூறுகிற் பேடை வயாம் ஊற புளிங்காய் வேட்கை தண்டினின் மலர்ந்த மார்புவள் வயா நோய்க்கே. இந்த மாதிரி அந்த கரு எப்படி உருவாகுது, அது எப்படி பரிணாமம் அடையுது, அப்போ இதையெல்லாம் வந்து அவங்களுடைய அந்த அந்த கூர்மையான அறிவை வைத்து அவர்கள் எழுதியிருக்கிறார்கள். அப்போது உரையாசிரியர்கள் அப்படிங்கிறவங்க, அந்த உரைநூல் எழுதுறவங்க வெறுமனே பாட்டுக்கு மட்டுமே பொருள் விளக்கம் சொல்லாமல் அந்த அந்த இலக்கிய ஆசிரியர்களோ அல்லது இலக்கண ஆசிரியர்களோ அவங்க எழுதின நூலுக்கான அந்த கருத்தை அவங்க அறிவியலினுடைய அடிப்படையில் வந்து தீர்மானித்து சொல்லியிருக்கிறார்கள் அப்படிங்கிற செய்தியை நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. அதே மாதிரி போற்றி திருவகவல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நூல் உண்டு. அது வந்து மாணிக்கவாசகர் பெருமான் எழுதியது. அதில் பார்த்தீங்கன்னா தண்டபாணி தேசிகர் அப்படிங்கிறவர் ஒரு உரை எழுதியிருக்கிறார். அந்த உரையில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த தாயினுடைய கருவில் முதல் மாதத்திலிருந்து 10ஆம் மாதம் வரைக்கும் என்னென்ன மாற்றங்கள்லாம் நிகழும், யானை முதலா எறும்பு ஈராய ஊனமில் யோனியின் உள்வனை பிழைத்தும் மானுட பிறப்பில் மாதா உதரத்து ஈனமில் கிருமி செருவனில் பிழைத்தும் அப்படிங்கிற அந்த பாடலுக்கு அந்த முதல் மாதத்துலேருந்து அந்த 10ஆம் மாதம் வரைக்கும் என்னென்ன மாற்றமெல்லாம் நிகழும் அப்படிங்கிறத மிக தெளிவான முறையில் அவர் வந்து விளக்கம் கொடுத்திருக்கிறார் தண்டபாணி தேசிகர் அப்படிங்கிற உரையாசிரியர். இது மாதிரி இன்னும் நிறைய செய்திகள் இருக்கிறது. வானவியல் செய்தி, மண்ணியல் சார்ந்த செய்தி, கனிமவியல் சார்ந்த செய்தி, அதே மாதிரி உளவியல் சார்ந்த செய்தி, இந்த மாதிரி நிறைய அறிவியல் செய்திகளுக்கு அந்த உரை எழுதிய அந்த உரையாசிரியர்கள் தெளிவான விளக்கங்கள் கொடுத்துருக்குறாங்க. மேலும் நீங்கள் வாசித்து பார்த்தீங்கன்னா இன்னும் உங்களுக்கு தெளிவாக புரியும். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தாலும் குறிப்பிடுங்க. நம்ம குறிப்பிட்ட அளவுக்கு தான் நம்ம இதில் மிக குறைவாகத்தான் குறிப்பிட்டிருக்கிறோம் நம்முடைய அந்த யூடியூப்பில். நீங்கள் இன்னும் கொஞ்சம் புத்தகங்களில் வாசிச்சுக்குங்க. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி.